ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் சீசன் செவன் தமிழில் ஒரு அதிரடி ட்விஸ்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி ட்வீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா போயிட்டு இருக்கு. ஸோ யார் வின்னரில் மாற்றமா ரன்னரில் மாற்றமா அப்படிங்கிற ஏகப்பட்ட ட்விஸ்ட் வந்து போயிட்டு இருக்கு. அதை பற்றி ஒரு முழு தொகுப்பு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மாகாப்பா ஆனந்த் அவர்கள் இப்போ இன்ஸ்டாகிராமில் ஒரு விஷயம் வந்து போட்டிருக்காரு, வெல் பிளேட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. ஸோ வெல் பிளேட் அப்படின்னு சொல்கிறது யாருக்கு போடுவோம்? ஒன்று வின்னருக்கு போடுவோம், இல்லை ரன்னருக்கு போடுவோம். மூணாவது நாள் ரன்னர் அப் வந்துட்டு எதுக்கு வெல் பிளேட் மாயான்னு போடணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கும்ல. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது வின்னர் இல்லை ரன்னர் மாயா அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சு போச்சு. ஸோ அவர் வந்து இருபத்தெட்டு நிமிஷம் முன்னாடி தான் போட்டிருக்காரு. ஸோ சுட சுட அவருக்கு அப்டேட் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வின்னரில் எந்த சேஞ்சஸும் இப்போதைக்கு தெரியல, அர்ச்சனா தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அது எல்லாமே வந்துட்டு தான் இருக்குது, அதில் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. ரன்னர் வந்து மாயா வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படிங்கிறது க்ளீனாக நமக்கு வந்து தெரியுது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, ஐந்தாவது இடம் வந்து விஷ்ணு கன்ஃபார்ம். சரியா? இப்போ மூன்றும் நான்கும் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி அப்டேட் இருக்குது. மூன்று தினேஷ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, நாலு வந்து மணி புஷ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மற்றபடி வேறு எந்த சேஞ்சஸும் இல்லை, நீங்கள் எதுவும் பயந்துடாதீங்க. சரியா? நானும் வந்து முத பார்க்குறப்ப என்னடா ட்விஸ்ட் ட்விஸ்ட்டுன்றாங்களே, என்ன ட்விஸ்ட்டுன்னு சொல்லி இந்த ரெண்டு ட்விஸ்ட்டு தான். ஒன்று மாயா ரன்னர் அப் வந்து ஆயிருக்காங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து மாகாப்பா வெல் பிளேன் போட்டிருக்கிறத வச்சு நான் சொல்கிறேன். ஏன்னா ட்விஸ்ட்டுங்கிறது அது ஒன்று தான் இருக்கும், மற்றபடி வேறு பெருசாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் மணிக்கு வந்து கண்டிப்பாக ரன்னர் அப் அப்படிங்கிறது வாய்ப்பே கிடையாது. மூன்றாவது மூன்றாவது தினேஷ் இருக்கிறதுனால, நான்காவது வந்து தினேஷ்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால மூன்றா மூன்றாவது வந்து மணி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது பரவாயில்ல, மாயாவும் அர்ச்சனாவும் ஏற்கனவே பேசி வச்ச மாதிரி நீ வின்னருங்க, நான் வின்னருங்க, நீங்கள் தாங்க வின்னரு, நீங்கள் தான் வின்னர் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொன்னாங்க. அதில் ஒன்று வின்னர் ஒன்று ரன்னர் ஆகிடுச்சு. அது வரைக்கும் வந்து சந்தோஷம் அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. இன்னொரு தடவை மாயா வந்து கப்பு ஜெயிக்கலை, அவ்வளோதான். அது வரைக்கும் சந்தோஷம். ஏன்னா ரெட் கார்டு தூக்குனா எனக்கு ஜெயிக்கக்கூடாது, அவ்வளோதான். அதில் வந்து பிரதீப்புடைய ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு வெற்றி கிடச்சிருக்கு, அர்ச்சனா வந்து வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட். எப்பா ஒரு நிமிஷம் புளியை கரைச்சிட்டாங்க ட்விஸ்ட் ட்விஸ்ட்டுன்ட்டு. பார்த்துடா ஏதாவது பண்ணி விட்றாங்கடா ரெட் கார்டுக்கு அப்படின்ற மாதிரி. நான் கூட வெல் பிளேன்னு போட்டோடனே ஐயோ நினச்சேன் நான், மாகாப்பா போட்டானே வேறு மாதிரி ஏதாவது இருக்குமோ, உள்ளே போய் விடு விடு விடுன்னு போய் பார்த்தா கடைசி ஒன்றுமே இல்லை, சப்புன்னு முடிஞ்சு போச்சு. ஐய அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. கடைசி வேறு எதுவும் இல்லை. ஸோ வெல் பிளேட் மாயா, எப்படியோ எப்படியோ பண்ணி கடைசி ரன்னர் வரைக்கும் வந்துட்டீங்க. நான் நினச்சது அதுதான். மொதல் மொதல் என் ரிவ்யூ பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு புரியும், நான் சொல்லியிருந்தேன் மாயாவுக்கு கடைசி வரைக்கும் கொண்டு போய் கழுத்தை அறுத்து விட்டாதான் ரெட் கார்டு கொடுத்து அனுப்புனதுக்கான வழி இருக்கும். உங்களுக்கு இப்போதைக்கு சம்பளம் மட்டும்தானே, வின்னர் ஆக முடியல, காசு கையில் வரல. ஆனால் கடைசி நாள் வரைக்கும் உங்களோட எமோஷன்ஸ் அவ்வளோ கேரி பண்ணி கடைசி ஐஸ்வர்யா தத்தா மாதிரி ரன்னர் கொடுத்து விட்டாங்க.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சரியா கேம். ஸோ அர்ச்சனாவுடைய விக்ட்ரி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மக்கள் பிஆர் மட்டும் கிடையாது, பிஆர் சேர்ந்து மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்ததுனால அவங்க வந்து வின்னர் அப்படிங்கிறது தான். ஸோ மூன்றாம் இடம் தினேஷ், அவரும் டிசர்வ்டு தான். ஏன்னா அவர் வந்து நிறைய கிராக் பண்ணார், பிஆரை பற்றி கிராக் பண்ணது, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கிராக் பண்ணார் அந்த வைல்டு கார்டு கேமில். அவருடைய கேம் எங்கே போச்சு அப்படின்னா அந்த மூணு பேர் சேர்ந்து பேசினாங்கல்ல, அதுலேருந்து அவருடைய கேம் போயிடுச்சு. நாலாவது மணி. விஷ்ணு கம்பேர் பண்ணும்போது மணி கேம் வந்து கொஞ்சம் டீசெண்டான கேம் தான். விஷ்ணு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மாறி மாறி விளாண்டுருந்தார், இந்த பக்கம் ஒரு குத்து அந்த பக்கம் ஒரு குத்து அப்படின்ற மாதிரி. அதே கம்பேரிட்டிவ்லி மணி வந்து கொஞ்சம் பெட்டர் பிளேயர் அப்படின்றதுனால எனக்கு தெரிஞ்சு மணி ஃபோர்த்து, விஷ்ணு வந்து ஃபிஃப்த்து. இதுதான் இப்போதைக்கு ஆர்டரு. இதுக்கு மேலே ட்விஸ்ட் எதுவும் கொடுத்துடாதீங்கடா டேய், அவ்வளோதான் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.